அகத்தீசனை வேண்டி என்ன இருக்கு ஒன்று என்ன ஒரு வருஷம் தானே. இந்த ஒரு வருஷம் கொஞ்சம் என்ன இப்ப இதுக்கு முன்ன நீ அகத்தீசனை வழிபடாம இருந்த இருந்தால் மட்டும் என்ன வந்திருக்கும்? வழிபட்டு பாவம் நிச்சயமா நீ அந்த இதோட வழிபாடு மட்டும் இருக்கு, கேட்டால் நிச்சயம் நடக்கும். கொஞ்சம் கால மாதமாகும். இப்படி தினமும் கேட்க வேண்டும், தளராமல் கேட்க வேண்டும். அது என்ன சொன்ன ஒரு முடிவு எடுக்க வேண்டும். நீ பார்த்து செய்யலாம். சரி, உன்னை விட்டால் வேற கெதி எனக்கு இருக்கு ஐயா. சரி, நான் அப்படியே வச்சுக்கோங்க. உன்னை கேட்டேன், ஒரு வருஷம் கேட்டு பார்த்தேன். பெரிய பொண்ணுக்கு முப்பது வயசாச்சு, ரெண்டாவது பொண்ணுக்கு இருபத்தேழு வயசாச்சு, மூணாவது பொண்ணுக்கு இருபத்தஞ்சு வயசாச்சு, இன்னொரு பொண்ணுக்கு முழுமையா இருக்கிறாரே, இவளெல்லாம் நான் வந்துட்டு சொல்லி பார்த்தேனே, ஒரு வருஷம் ஆச்சு, நீ கவனிக்கலன்னு சொல்லிட்டு நான் வேற ஒருத்தரா கேட்க எனக்கு யோகியதை இருக்கான்னு கேட்டாங்க. அட உன்னதான் தள்ளு, உன்னை கேட்டு பார்த்த நடக்கல, இன்னொரு வழி யாராவது கேட்டு இந்த பிரச்சனை தீர்க்க யோகியம் இருக்கான்னு அதுவும் இல்லையே. மறுபடியும் இங்கே வந்தாங்க. அப்ப என்ன சொல்றான், இந்த கடல் என்ன கடல் என்ன, அந்த காலத்துல கப்பல் போகும்போது கப்பலை தானே வந்து பட்டு சோறுலாம் சாப்பிடுவாங்க. அப்ப என்ன செய்வாங்க, ஒரு பகுதி கொண்டாந்து ஒரு